Madhangowri, Madan Gowri
பொங்கலுக்கு நான் லீவ் ஓடிட்டு நீ ஓடிக்கோ.
YouTuber, லாகரா இப்படி வரணும்.
பொங்கலுக்கு தானே நான் 3 நாள் பொங்கலுக்கு நான் லீவு.
இல்லை ஜனங்களோட ஜனங்களை கலந்து அவங்க லாப நஷ்டத்தை பார்த்து வீடியோ சும்மா காசு மேலே காசு சேர்த்துக்கிட்டு நீ யூடியூபருன்ட்டு ஆச்சரியம் கூடாது. ஏப்பா கூகுளில் தட்டினா எல்லாமே கிடைக்குதுப்பா. நீ பேசுறது அம்மட்டுமே கூகுளில் கிடைக்கும். 5 நிமிஷம் படிக்கிறது விஷயத்தை நீ அரை மணி நேரம் உட்காந்து புளிக்கிட்டு உட்காந்துருக்க.
அதான் சொன்னோம்ல, சொன்னா கேட்டாதான் நீங்க.
நிறைய சம்பாதிச்சேன், என்னாச்சுன்னு தெரியல.
இல்ல அதை வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க. திருமங்கலம் போவோம் முதல்ல. வெட்டி விடுங்க. ஏய் கத்தி வச்சு வெட்டி விடுற.
அதாவது ஒரு நேரம் நீங்கள் காலேஜில் படிச்சுட்டு இருந்தீங்க, பொழுது போகலை, ஏதோ கூகுளில் பார்த்து பார்த்து போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். நிறைய பேர் படிச்சு நிறைய விஷயத்தை அனலைஸ் பண்ணி அப்படி புருவம் தூக்கிட்டு படிக்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க. நீங்கள் என்னடானா பசங்களை அப்படியே மக்காவே வச்சுட்ருக்கீங்க. எவ்வளோ ஃபாலோயர்ஸ் அவ்வளோ பேரே மக்காவே வச்சுட்ருக்கீங்க. வெறும் பொழுதுபோக்கு தான் உங்கள் சேனலா நான் கேட்குறேன். மக்களோட மக்களை பஸ்ஸில் என்னாச்சுன்னு தெரியல, ஒரே வேகம், நிற்கவே இல்லை பஸ்ஸு. ஏதோ நான் பேசுகிறக்காண்டியே நிப்பாட்டின மாதிரி இருக்குது. நிறைய அனலைஸ் பண்ணணும், கூட ஆள் வச்சுக்கணும், கொஞ்சம் படித்தவங்களை கூட வச்சுக்கிட்டு விஷயங்கள் திரட்டி போடுங்க. வடநாட்டில் நிறையா பசங்க நல்லா வீடியோ போடுறாங்க. நம்ம இதில் தமிழ் பொக்கிஷம் தான் டாப் 1 யூடியூபர் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் அது பிரச்சனை இல்லை, எந்த அளவுக்கு இறங்கி பண்ணிகிட்டு இருக்காருன்றது தான். சும்மா என்னது எம்ஜே ஸ்குவாடு, விளக்குமாத்து ஸ்குவாடுன்னு பேர் வச்சுக்கிட்டு ஒரு இதுவும் பிடுங்கிறது இல்லை. கிளம்பிடுச்சு வண்டி. ஒழுங்காக வெளியில் போய் நிறையா விஷயங்கள் தேடுங்க. அப்புறம் கூட நல்லா அறிவார்த்தமான ஆளுகளை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அழகாக வீடியோ போடுங்க. உங்கள் மூஞ்சியவே 24 மணி நேரம் காட்டி வீடியோ போட்டுட்ருக்காங்க. போதும் சாமி, கை நிறைய சம்பாதிக்கிறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுங்க.
ஏய் முத்துக்குமாரு, ஏதோ ஒரு 5 நிமிஷம் அட்வான்ஸா விடுங்க அந்த வண்டி.
எவனும் கேட்க மாட்டான். மதன் கௌரி ஆன் வாய் பழப்பாங்க. ஏன்னா இப்போ அரசியல்வாதி அவங்கவுங்க எல்லாரும் பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிங்களா.
ஏ அவனை போன் போட்டு சொல்லு.
அப்படிலாம் ஒரு விஐபி ஆயிடக்கூடாது. மக்களுக்கான மனுஷனாக இருக்கணும். முக்கியமாக யூடியூபர் வந்து மக்களுக்காக இறங்கி பண்ணணும். ஜனங்களோட ஜனங்களாக இருக்கணும். ஒரு தடவை டீ கடையில் போயிட்டு 500 ரூபாய் என்னமோ கொடுத்தேன், இந்த சில்லறை வாங்க போனால் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரில அப்படின்னு சொன்னீங்களா. என்ன மனுஷனையா? நாங்கள்லாம் போகிற இடத்துல யாருக்குனாலும் காசு கொடுக்கலாம். யூடியூபர் ஆகுறதுக்கு முன்னாடியே எங்கேயா யாருக்கா பணம் கொடுக்கணும்னு கொடுத்துட்டு இருக்கோம், எங்களோட சொந்த பணம்.
இல்ல நான் மாத்திட்டு போற டயம் இல்லைங்கண்ணா.
எனக்கு மட்டும் யூடியூப்பில் வருமானம் வந்து ஏன் கண்டிப்பாக நான் நிறைய மக்களுக்கு செய்வேன். ஆனால் எனக்கு வருமானன்ற சந்தேகம் தான். ஓகேவா? நம்மளை மாதிரிலாம் எங்களுக்கு வியூஸ் போகாது. ஏன்னா நாங்கள் பேசுகிற விஷயம் பசங்க ஏதோ டீச்சரை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, ஓடி ஒளிஞ்சிருவாங்க.
கத்தியை மட்டும் அவன்கிட்ட வாங்கி வை.
madhangowri, ஒழுங்கா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க.
வந்துட்டே பேச அவனை கத்தியை மட்டும் வாங்கி வை.
கொஞ்சமாவது வாங்குற காசுக்கு உண்மையாக இருங்க, சரியா?
கத்தியை கூட்டு போடா.
மாற்றிக்கிறவங்கன்னு நம்பி இந்த வீடியோ போடுறேன்.